வணக்கம். நவராத்திரி விழா ஆரம்பித்து நடந்துகிட்ருக்குங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீட்டோட கொலுவை பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோட யங் கோ சிஸ்டர் திருமதி சம்பூர்ணிமா சுப்பிரமணியன் அவங்க வீட்டு கொலுவை தாங்க பார்க்க போகிறோம். அவங்க எப்பயும் ட்ரெடிஷ்னலாக வைக்கிற ஸ்டெப் கொலு கூட கூட ஒரு தீம் வைப்பாங்க. அதாவது ஏதாவது குறிப்பிட்ட கோவில்களை பற்றியோ அது மாதிரி வந்து அரேஞ்ச் பண்ணி வைப்பாங்க. இந்த வருஷம் அவங்க வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா லலிதா சகஸ்ரநாமம் ஏற்பட்ட வரலாறுங்க. லலிதா சகஸ்ரநாமம் அப்படிங்கிறது இந்து மதத்தில் மிகவும் முக்கியமான மற்றும் சக்தி வாய்ந்த துதி நூல்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த லலிதா சகஸ்ரநாமம் எப்படி ஏற்பட்டது அப்படிங்கிறத அவங்களே அவங்க வாய்ஸில் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அந்த ஸ்டோரியை வாங்க போய் பார்க்கலாம்.
இந்த டைம் நம்ம வச்சிருக்கிறது வந்து லலிதா சஹஸ்ரநாமம். லலிதா ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்கிறேன். சதி தக்ஷன் யக்னத்தில் சதி கிளம்பி போனதுக்கு அப்புறம் சிவன் தனிமையில் இருக்கார். சிவன் கைலாயத்தில் உட்காந்து ஆழ்ந்த தியானத்தில் இருக்கார். அந்த டைமில் தாரகாசுரன் வரம் வாங்கியிருக்கான். சிவ பார்வதி அவளுக்கு பிறக்கிற பையன் மூலமாக தான் தனக்கு அழிவு ஏற்படணும்னு. அப்போ அழிவு ஏற்படணும்னா சிவன் தியானத்துலேருந்து எந்திரிக்கணுங்கிறதுக்காக தேவர்கள் எல்லாம் காமனை அனுப்புகிறா மலர்கனை ஏயறதுக்காக. காமன் போகிறான் சிவன் கிட்ட. சிவன் மலர்கனை எய்யும் போது என்ன ஆகுறதுன்னா, சிவன் தன்னோட நெற்றிக்கண்ணை திறந்து காமனை எரிச்சிடுறார். காமனோட அந்த ஆஷஸ், அதாவது சாம்பல்லேருந்து பண்டாசுரன் வெளில வரான். காமன் ரொம்ப ரொம்ப அழகானவன்னு சொல்லுவாங்க. பட் பண்டாசுரன் அதுலேருந்து வெளில வரவன் ரொம்ப கரிய உருவமாக, ஒரு அழகே இல்லாத ஒரு உருவமாக வெளில வரான். வெளியில் வரும்போது பிரம்மா அவனை பார்த்து பந்தா பந்தா அப்படிங்கிற வெக்கக்கேடுன்னு அர்த்தம். பண்டாசுரன் பெரிய ஆளாகும்போ பெரியவனாயிட்டு சிவனுக்கு பயங்கரமாக தவம் பண்ணுறான். தபசு பண்ணி சிவன் கிட்டேருந்து மூணு வரம் வாங்குறான். ஒரு வரம் என்னன்னா, அறுபதாயிரம் ஆண்டு காலங்கள் யாருமே அவனை அழிக்க முடியாமல் அவன் ஒருத்தந்தான் ஆட்சி பண்ணணும். அண்ட் அவன் கூட யாரு சண்டை போட்டாலும் அவளோட சக்தியில பாதி சக்தி அவனுக்கு போயிடணும். அண்ட் அவனுக்கு பிணினாலேயோ இல்லை மூப்புனாலேயோ இல்லை எந்த வித கஷ்டத்தினாலேயோ அவனுக்கு அழிவு ஏற்படக்கூடாதுங்கிறது தான். சிவன் அவனோட தவத்தை மெச்சி அவனுக்கு இந்த மூணு வரத்தையும் கொடுத்துடுறார். அது பிறகும் கூட சுக்கராச்சாரியார் மூலமா பல வரங்களை வாங்கி, அதாவது ஒரு உலகத்துல இருந்த எந்த ஒரு சக்தினாலையும் அவனை அழிக்க முடியாதுங்கிற ஒரு வரத்தையும் வாங்கிடுறான் பண்டாசுரன். இப்போ தேவர்கள் எல்லாம் பயங்கர கஷ்டப்படுறா. இப்போ அவங்களுக்கு வந்து தாரகாசுரனோட கவலையெல்லாம் இல்லை, பண்டாசுரன் கவலை தான். பண்டாசுரன் கஷ்டத்தை பார்த்துட்டு அவ எல்லாம் நாரதர் கிட்ட போறா. நாரதர் வந்து சொல்றார், ஓகே நம்ம இதுல ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம வேணா ஒன்று பண்ணலாம். பண்டாசூரன் வந்து உலகத்துல பிறந்த யாருனாலையும் தன்னோட அழிவு ஏற்படக்கூடாதுன்னு நினைக்கிறான். நம்ம அனைத்து சக்திகளையும் திரட்டி ஒரு அக்னி குண்டம் அமைத்து அதுல நம்ம விழுந்து அந்த அக்னி குண்டத்துலேருந்து தேவியை வந்து வரவழைச்சு நம்மளை காப்பாற்ற சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பெரிய அக்னி குண்டம் வளர்க்குறாங்க. அந்த அக்னி குண்டத்துல பிரம்மன், விஷ்ணு, சிவா அண்ட் முப்பத்தி முக்கோடி தேவர்கள் அனைவரும் அந்த அக்னி குண்டத்துல இதாகிறாங்க. அதிலிருந்து லலிதா மகா திரிபுர சுந்தரி வெளியில வராங்க. லலிதா மகா திரிபுர சுந்தரி வெளியில வந்ததுக்கு அப்புறம் அவ அவங்க கிட்டேருந்து அனைத்து தேவர்களும் உயிர்ப்பித்து வராங்க. அவங்களோட சக்தி மூலமா அனைத்து தேவர்களும் உயிர்ப்பித்து வந்ததுக்கு அப்புறம் எல்லா அந்த தேவி போய் பண்டாசுரன் கிட்ட சண்டை போட்டு பண்டாசுரனை வெற்றி கண்டு அந்த தெய்வீக சைத்தன்யத்தை சொல்றது தான் லலிதா சஹஸ்ரநாமம். இப்போ இந்த லலிதா சஹஸ்ரநாமத்தோட பலஸ்ருதி மாதிரி ஆயிரம் பேர் அம்பிகையோட பேரு சொல்றது தான் லலிதா சஹஸ்ரநாமம். பட் இந்த லலிதா சஹஸ்ரநாமம் மற்ற எல்லா சஹஸ்ரநாமத்துக்கு விட சிறப்பு என்னன்னா, இதில் அம்பாளோட பேர் அந்த ஆயிரம் பேர் ஒரு தடவை தான் வரும், அடுத்த தடவை ரிப்பீட்டடே ஆகாது. அண்ட் இது அம்பாளோட ஆக்ஞாக்கிணங்க வாக்தேவதைகள் கூறியதுன்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த யுத்தம் நடக்கும்போது, பண்டாசுரன் கூட அந்த யுத்தம் நடக்கும்போது வாக்தேவதைகள் வந்து அம்பாள் ஆணையிடுறா அவளை அவளை பற்றி சொல்லுறதுக்கு. அப்போ வாக்தேவதைகள் அம்பாளோட பெருமையை லலிதா சஹஸ்ரநாம வடிவத்தில் கூறுறாங்க. இந்த லலிதா சஹஸ்ரநாமத்தில் வீட்டில் எப்போவுமே கேட்கும் போதும் சரி சொல்லும் போதும் சரி எந்த நெகட்டிவிட்டி இருக்காது, எந்த துர்சக்தியும் நம்மளை எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிறது அதுலேயே இருக்கிற ஒரு வாக்கு. அவளோட தெய்வீக சைத்தன்யத்தை நிறைய கூறுறது தான் இந்த லலிதா சஹஸ்ரநாமம். ஸோ எல்லாருக்கும் ஹாப்பி நவராத்திரி.